வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மீன லக்னத்தில் பிறந்து Thulaam ராசியில் சஞ்சரிக்கும் நீங்கள் பிறவியிலேயே ஒரு மென்மையான சுபாவத்தையும் மற்றவர்கள் மேல் அதிக அக்கறை கொண்டவராகவும் திகழ்வீர்கள். உங்கள் லக்னாதிபதி குரு பகவான் உங்களுக்கு ஒரு ஆன்மீக தேடலையும் மனிதாபிமானத்தையும் கொடுக்கிறார். அதே சமயம் ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு ஒரு கலை உணர்வையும் வசீகரமான பேச்சையும் கொடுத்திருக்கிறார். பொதுவாக நீங்கள் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்துத்தான் செய்வீர்கள். உங்கள் வாழ்வில் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். யாராவது கஷ்டப்பட்டால் அவர்களைக் கண்டு உங்கள் மனம் துடிக்கும். ஆனால் அதை மிகவும் அமைதியான முறையில் சரி செய்யவே நீங்கள் முயற்சிப்பீர்கள்.
உங்களின் தோற்றம் மிகவும் சாந்தமானதாக இருக்கும். அதேவேளையில் உங்கள் கண்களில் ஒருவிதமான புத்திசாலித்தனமும் தேடலும் ஒளிந்து கொண்டிருக்கும் என்பதால் உங்களை யாராலும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் ஒரு காரியத்தை தொடங்கினால் அதில் முழு ஈடுபாட்டுடன் செயல்பட்டு அதன் முடிவை சிறப்பாக கொண்டு வருவீர்கள். ஆனால் சில நேரங்களில் இரண்டு மனநிலை உங்களுக்குள் வந்து போகும் என்பதால் எதை முதலில் செய்வது என்ற குழப்பம் ஏற்படலாம். மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் உங்கள் பண்பு உங்களை சமூகத்தில் ஒரு நல்ல மனிதராக அடையாளம் காட்டும். உங்களின் பேச்சில் ஒருவிதமான நளினமும் இனிமையும் எப்போதும் இருக்கும் என்பதால் உங்களைச் சுற்றி எப்போதும் ஒரு நட்பு வட்டம் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் ஒரு அன்பான உறுப்பினராகவும் அனைவரையும் அரவணைத்துச் செல்பவராகவும் இருப்பீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் சொல்லுக்கு அதிக மதிப்பு கொடுப்பார்கள். ஏனெனில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் எப்போதும் மற்றவர்களின் நலனை உள்ளடக்கியதாகவே இருக்கும். வீட்டில் ஒரு அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான சூழல் நிலவ வேண்டும் என்பதற்காக நீங்கள் பல நேரங்களில் உங்கள் சொந்த விருப்பங்களை கூட விட்டுக் கொடுப்பீர்கள். உங்களின் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் ஒரு உன்னதமான காதலையும் அறிவுபூர்வமான புரிதலையும் எதிர்பார்ப்பீர்கள். Thulaam rasi என்பதால் உங்கள் இல்லத்தை ஒரு நந்தவனமாக மாற்றுவதில் உங்களுக்கு தனி ஆர்வம் உண்டு. குறிப்பாக துணிமணிகள் மற்றும் வீட்டு அலங்கார பொருட்களுக்காக நீங்கள் அதிக நேரம் செலவிடுவீர்கள். பெற்றோர்கள் மற்றும் பெரியவர்கள் மீது நீங்கள் மிகுந்த மரியாதையும் பக்தியும் வைத்திருப்பீர்கள். அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவதையே உங்கள் வாழ்வின் முக்கிய கடமையாக கருதி செயல்படுவீர்கள். உறவினர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு சிறந்த நீதிபதியைப் போல திகழ்வீர்கள் என்பதால் குடும்பத்தில் ஏற்படும் சிறு சிறு பூசல்களை தீர்க்க அனைவரும் உங்களையே நாடுவார்கள். உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு ஒரு ஆழமான பிணைப்பு இருக்கும் என்றாலும் சில நேரங்களில் உங்கள் கொள்கைகளில் நீங்கள் பிடிவாதமாக இருப்பதால் சிறு விவாதங்கள் வரலாம். மொத்தத்தில் உங்கள் குடும்பம் உங்களை ஒரு முக்கிய தூணாக கருதும் அளவிற்கு உங்கள் அன்பும் அரவணைப்பும் அனைவரையும் கட்டிப்போடும் என்பது உறுதி. உங்கள் கனிவான பேச்சு குடும்பத்தில் எப்போதும் அமைதியை கொண்டுவரும். வியாபாரம் மற்றும் தொழில் என்று வரும்போது நீங்கள் ஒரு சிறந்த நிர்வாகியாகவும் புத்திசாலித்தனமான முதலீட்டாளராகவும் விளங்குவீர்கள். குறிப்பாக திரவப் பொருட்கள், பால் சார்ந்த வியாபாரம் அல்லது கலை நயம்மிக்க பொருட்கள் விற்பனையில் நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் என்பதால் ஆடை ஆபரணங்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் சார்ந்த தொழில்களும் உங்களுக்கு நல்ல லாபத்தை தேடித்தரும். நீங்கள் எதையும் முறையாக திட்டமிட்டு செய்வதால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு மிகக் குறைவு. வாடிக்கையாளர்களிடம் நீங்கள் பழகும் விதம் மிகவும் கண்ணியமாகவும் நேர்மையாகவும் இருக்கும் என்பதால் உங்கள் தொழிலில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கும். கூட்டுத் தொழில் உங்களுக்கு சில நேரங்களில் சவாலாக இருந்தாலும் உங்கள் ராசியின் குணமான சமநிலை காரணமாக மற்றவர்களை சமாதானப்படுத்தி வியாபாரத்தை லாப பாதையில் கொண்டு செல்வதில் நீங்கள் கில்லாடியாக இருப்பீர்கள். நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கும் முன் அதன் எதிர்காலத்தைப் பற்றி நன்கு ஆராய்ச்சி செய்து இறங்குவீர்கள் என்பதால் பெரிய அளவிலான நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு மிகக் குறைவு. உங்களின் கனிவான பேச்சு புதிய வாடிக்கையாளர்களை எளிதில் ஈர்க்கும்.
சந்தைப்படுத்துதல் மற்றும் மக்கள் தொடர்பு துறைகளில் நீங்கள் ஈடுபட்டால் மிக குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய புகழையும் வருமானத்தையும் அடைய முடியும். உங்களின் நேர்மையும் வெளிப்படைத்தன்மையும் உங்கள் தொழிலுக்கு ஒரு பெரிய பலமாக அமையும். புதிய யுக்திகளை தொழிலில் புகுத்துவதில் நீங்கள் மிகவும் ஆர்வம் காட்டுவீர்கள். அதே சமயம் உங்கள் கீழ் வேலை செய்பவர்களை நீங்கள் ஒரு குடும்ப உறுப்பினரைப் போலவே நடத்தும் பண்பு கொண்டவர்.
உத்தியோகத்தில் நீங்கள் எப்போதும் ஒரு நம்பகமான பணியாளராகவும் மிக துல்லியமாக வேலை செய்பவராகவும் திகழ்வீர்கள். அலுவலகத்தில் உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் திறமையை நம்பி பெரிய பொறுப்புகளை உங்களிடம் ஒப்படைப்பார்கள். எந்த ஒரு சிக்கலான வேலையையும் பகுப்பாய்வு செய்து அதை மிக எளிதாக முடிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக வங்கித்துறை, கணக்கியல் அல்லது கல்வித்துறையில் நீங்கள் இருந்தால் உங்கள் புகழ் ஓங்கி இருக்கும். உங்கள் சக ஊழியர்களுடன் ஒரு இணக்கமான உறவை வைத்திருப்பீர்கள் என்றாலும் வேலையில் எந்த ஒரு சமரசமும் செய்ய மாட்டீர்கள். தவறு நடந்தால் அதை சுட்டிக்காட்ட தயங்க மாட்டீர்கள். உத்தியோக உயர்வுக்காக நீங்கள் நீண்ட காலம் காத்திருக்க வேண்டியதில்லை. உங்களின் உழைப்பும் நேர்மையும் உங்களுக்கு தகுந்த அங்கீகாரத்தை மிக விரைவில் பெற்றுத்தரும். வேலையில் சில நேரங்களில் உங்கள் மீது பொறாமை கொண்டவர்கள் வரலாம். ஆனால் உங்கள் திறமை மற்றும் நேர்மையால் அவர்களை நீங்கள் எளிதாக வென்று விடுவீர்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருப்பதால் அலுவலகத்தில் நீங்கள் எப்போதுமே ஒரு அப்டேட்டான நபராக இருப்பீர்கள். நிர்வாகத் திறமை உங்களுக்கு இயற்கையிலேயே இருப்பதால் ஒரு குழுவை வழிநடத்தும் பொறுப்பு உங்களை தேடி வரும். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுக்கு நீங்கள் ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்வீர்கள். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் அதை முகம் சுளிக்காமல் முடித்துக் கொடுப்பீர்கள். அலுவலக அரசியலிலிருந்து தள்ளியே இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். உங்களின் தனித்துவமான வேலைத்திறன் உங்களை ஒரு உயரிய பதவிக்கு கொண்டு செல்லும். பொருளாதார ரீதியாக உங்கள் வாழ்க்கை எப்போதும் ஒரு ஸ்திரமான நிலையை நோக்கி பயணிக்கும். பணப்புழக்கத்திற்கு பஞ்சம் இருக்காது என்றாலும் நீங்கள் செலவு செய்வதில் மிகவும் கராராக இருப்பீர்கள். தேவையற்ற ஆடம்பரச் செலவுகளை தவிர்த்து எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிப்பதில் நீங்கள் கில்லாடியாக இருப்பீர்கள். உங்களின் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு பயனுள்ள விஷயத்திற்காக மட்டுமே செலவிடப்படும். இருப்பினும் உங்கள் ரசனைக்கு ஏற்ற கலைப்பொருட்கள் அல்லது நல்ல தரமான ஆடைகளை வாங்குவதற்கு நீங்கள் தயங்க மாட்டீர்கள். ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் அந்த செலவை செய்ய வைப்பார். நிலம் மற்றும் தங்கம் போன்ற அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வது உங்களுக்கு பெரும் பலனை தரும். உங்கள் பெயரில் சொத்துக்கள் சேரும் யோகம் உங்களுக்கு அதிகமாக உள்ளது. மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும்போது மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் மற்றவர்களை எளிதில் நம்பிவிடும் உங்கள் குணம் சில நேரங்களில் ஏமாற்றத்தை தரலாம். உங்கள் வாழ்வின் 30 வயதிற்கு பிறகு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண்பீர்கள். அது உங்களை சமூகத்தில் ஒரு அந்தஸ்துள்ள மனிதராக மாற்றும். பணத்தை விட கௌரவத்திற்கும் மதிப்பிற்கும் நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள் என்றாலும் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு தெய்வ அருளால் உங்களுக்கு எப்போதும் செல்வம் வந்து சேரும். முறையான நிதி திட்டமிடல் மற்றும் சிக்கனம் ஆகிய குணங்களால் உங்கள் முதுமை காலத்தில் நீங்கள் ஒரு பெரும் செல்வந்தராகவே வாழ்வீர்கள் என்பது நிச்சயம். உங்களின் பொருளாதார வளர்ச்சி என்றும் ஏறுமுகமாகவே இருக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்கள் பாதம் மற்றும் ஜீரண மண்டலம் தொடர்பான விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மீன லக்கணம் என்பதால் ஜலதோஷம் அல்லது நுரையீரல் சம்பந்தமான உபாதைகள் அடிக்கடி வந்து போகலாம். சரியான நேரத்திற்கு உணவு உட்கொள்வதும் சமச்சீரான உணவு பழக்கத்தை கடைபிடிப்பதும் உங்கள் உடல் நலத்தை பாதுகாக்கும். உங்களின் அதிகப்படியான சிந்தனை காரணமாக சில நேரங்களில் மன அழுத்தம் அல்லது தூக்கமின்மை ஏற்படலாம். உங்கள் ராசி துலாம் என்பதால் சிறுநீரகம் மற்றும் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்க அதிக அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் மற்றும் இயற்கையான பானங்களை அருந்த வேண்டும். அவ்வப்போது நடைபயிற்சி மற்றும் யோகா செய்வது உங்கள் மனதை அமைதியாகவும் உடலை சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க உதவும். இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதிக காரமான உணவுகளையும் எண்ணெயில் பொரித்த உணவுகளையும் தவிர்ப்பது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கண்களில் அவ்வப்போது எரிச்சல் அல்லது பார்வை குறைபாடுகள் தோன்றலாம் என்பதால் முறையான பரிசோதனை அவசியம். உங்கள் மனநிலை சீராக இருந்தால் உங்கள் உடல்நிலை தானாகவே சீராகும் என்பதால் தேவையற்ற கவலைகளை தவிர்ப்பது நல்லது. முறையான ஓய்வு எடுப்பது உங்கள் மூளைக்கு சோர்வை தராமல் பாதுகாக்கும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வதன் மூலம் உங்கள் நோய் எதிர்ப்புச் சக்தியை நீங்கள் எப்போதும் சீராக வைத்திருக்க முடியும். உங்கள் நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் உங்களின் கட்டுப்பாடான வாழ்க்கை முறையே முக்கிய காரணமாக அமையும். பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் பாசமுள்ள பெற்றோராகவும் அதே சமயம் ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் திகழ்வீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களைப் போலவே புத்திசாலிகளாகவும் கலை உணர்வு மிக்கவர்களாகவும் வளர்வார்கள்.
அவர்களின் கல்வியில் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அவர்களுக்கு சிறந்த கல்வி நிறுவனங்களில் இடம் கிடைக்க வழிவகை செய்வீர்கள். பிள்ளைகளின் திறமைகளை சிறுவயதிலேயே கண்டறிந்து அவர்களை அந்த துறையில் சாதிக்க வைப்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் கலை மற்றும் ஆன்மீக துறைகளில் அதிக நாட்டம் காட்டுவார்கள். அவர்களை நீங்கள் முழுமையாக ஊக்குவித்து சாதனையாளர்களாக மாற்றுவீர்கள். உங்கள் வாரிசுகள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள் என்பதால் குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழல் நிலவும். அவர்கள் வளர்ந்த பிறகு உங்கள் கௌரவத்தை உலகறியச் செய்வார்கள். சில நேரங்களில் நீங்கள் பிள்ளைகளிடம் அதிக எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கலாம். அதை கொஞ்சம் குறைத்துக் கொண்டு நண்பனைப் போல பழகினால் உறவு இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்கள் முதுமை காலத்தில் பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு பெரிய தூணாக இருந்து உங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வார்கள். அவர்களின் திருமண வாழ்க்கையை நீங்கள் மிகவும் சிறப்பாக அமைத்துக் கொடுப்பீர்கள். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு சமூகத்தில் ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்கள் சந்ததியினர் புகழுடன் வாழ வேண்டும் என்பதற்காக நீங்கள் பல நற்காரியங்களைச் செய்வீர்கள். மொத்தத்தில் உங்கள் பிள்ளைகளே உங்கள் வாழ்வின் மிகப்பெரிய சொத்தாகவும் உங்கள் பெயரை காப்பாற்றும் வாரிசுகளாகவும் விளங்குவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. பயணங்கள் செய்வதில் உங்களுக்கு தீராத ஆர்வம் இருக்கும். குறிப்பாக புதிய இடங்களை பார்ப்பதிலும் அங்குள்ள கலை நுணுக்கங்களை புரிந்து கொள்வதிலும் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழில் நிமித்தமான பயணங்கள் உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகளை உருவாக்கித் தரும். அதே சமயம் வெளிநாடுகளுக்குச் சென்று வசிக்கும் யோகமும் சிலருக்கு அமைய வாய்ப்புண்டு.
நீங்கள் ஒரு பயணத்தை திட்டமிடும்போது அது மிகவும் வசதியாகவும் அதே சமயம் ஒரு தேடலாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். சாதாரண சுற்றுலாக்களை விட ஒரு நோக்கத்துடன் மேற்கொள்ளும் பயணங்களே உங்களுக்கு பிடிக்கும். ஆன்மீக பயணங்களிலும் உங்களுக்கு அதிக நாட்டம் இருக்கும். புனித தலங்களுக்குச் சென்று இறைவனை தரிசிப்பது உங்கள் மன பாரத்தை குறைத்து ஒரு நிம்மதியை கொடுக்கும். பயணங்களின் போது நீங்கள் பல புதிய மனிதர்களை சந்தித்து உங்கள் நட்பு வட்டத்தை விரிவுபடுத்துவீர்கள். அந்த நட்பு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். வாகனங்களில் செல்லும்போது நீங்கள் எப்போதும் நிதானமாகச் செயல்பட வேண்டும். குறிப்பாக தொலைதூர பயணங்களை திட்டமிடும்போது வாகனத்தின் நிலையை சரிபார்ப்பது அவசியம். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு பயணமும் உங்களுக்கு புதிய புதிய பாடங்களை கற்றுத்தரும் என்பதால் பயணங்களை ஒரு தேடலாகவே நீங்கள் கருதுவீர்கள். புதிய கலாச்சாரங்கள் மற்றும் புதிய உணவுகளைச் சுவைப்பதில் நீங்கள் மிகுந்த ஆர்வம் காட்டுவீர்கள். இது உங்கள் அறிவை மென்மேலும் வளர்க்க உதவும். உங்கள் பயணங்கள் எப்போதும் ஒரு பயனுள்ள அனுபவமாகவே அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. முடிவாகச் சொல்லப்போனால் மீன லக்னம் மற்றும் துலாம் ராசியில் பிறந்த உங்கள் வாழ்க்கை என்பது ஒரு அமைதியான மற்றும் வசதியான ராஜ வாழ்க்கையாகவே அமையும். நீங்கள் எதற்கும் அஞ்சாத குணம் கொண்டவர் என்பதால் உங்கள் பாதையில் வரும் சவால்களை புத்திசாலித்தனத்தால் வென்று காட்டுவீர்கள். உங்கள் ஆளுமை திறன் உங்களை எப்போதுமே வெற்றியாளராக மாற்றும். குரு மற்றும் சுக்கிரனின் முழுமையான அருளால் உங்களுக்கு புகழும் செல்வாக்கும் தாராளமாக கிடைக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமான மனிதராக வாழ்ந்து காட்டுவீர்கள். உங்கள் முடிவெடுக்கும் திறனில் இருக்கும் சில குழப்பங்களை தவிர்த்துவிட்டு தெளிவான இலக்கோடு பயணித்தால் நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்களும் தடையின்றி நிறைவேறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இறை நம்பிக்கை மற்றும் தர்ம சிந்தனை உங்களை எப்போதும் ஒரு பாதுகாப்பான வட்டத்தில் வைத்திருக்கும். நீங்கள் செய்யும் தான தர்மங்கள் உங்கள் சந்ததியினரை காக்கும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஒரு கௌரவமான செல்வந்தராகவும் அனைவராலும் மதிக்கப்படும் ஒரு பெரிய மனிதராகவும் வாழ்வீர்கள். உங்களின் இந்த உன்னதமான குணங்களே உங்களை சரித்திரத்தில் ஒரு முக்கிய நபராக பதிய வைக்கும். உங்கள் வாழ்வு ஒரு சரித்திரமாக அமையும்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.